வெளிநாட்டு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோவை நான் வந்து போடுறேன். என்னன்னு சொன்னால் வேலைப்பளு காரணமாக என்னால் வே வீடியோக்கள் போட முடியல. முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் என்னென்ன தகவல் தர முடியுமோ நான் தரத்துக்கு பார்க்குறேன் இனிமேல். இப்போ வந்து வெளிநாடுகளில் இருந்து நீங்கள் இலங்கைக்கு செல்லும்பொழுது எத்தனை inch TV கொண்டு போகலாம் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கெல்லாம் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் புதுசாக இருக்கிறவங்க உங்களுக்கு அதாவது ஒரு டவுட் இருக்கும், எத்தனை inch TV வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் இப்போ தான் ரீசெண்டாக போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் தான் இருக்கும். ஐம்பத்தஞ்சு inch TV வரைக்கும் நீங்கள் கொண்டு போகலாம். அது எந்த பிராண்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அந்த டிவியை கொண்டு போகிறப்ப நீங்கள் வாங்கின இன்வாய்ஸு அல்லது ரிசிப்ட்டு அதை வந்து நீங்கள் கூடவே கொண்டு போங்க. அங்கே கொண்டு போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க உங்களை வந்துட்டு நீங்கள் வெளியேறும் ப அதாவது லக்கேஜை எடுத்துக்கிட்டு பெல்ட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும் லக்கேஜை எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியே போகிறப்ப உங்களை வந்து ஒரு கவுண்டருக்கு போக சொல்லுவாங்க. ரெண்டாவது கவுண்டர் இல்லாட்டி மூணாவது கவுண்டர். அங்கே போனோன்னே லக்கேஜில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அந்த டிவியோட பெறுமதி எவ்வளோன்னு கேட்பாங்க. அப்போ ஒரு ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும். உங்களோட பேர், கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட் நம்பரு, நீங்கள் கடைசியாக இலங்கைக்கு எப்போ வந்துட்டு போனீங்க அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே இருக்கும். அப்புறம் வந்து வேற ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. தயவு செய்து நீங்கள் தங்கம் தங்கம் எதுவும் கொண்டு போனீங்கன்னு சொன்னாக்க உங்களுடைய செயின் அப்படி எதுவும் போனால் கொண்டு போனால் நீங்கள் வந்து பேக்கில் வச்சுக்காம நீங்கள் போட்டுக்கிட்டு போகிறது நல்லது. ஏன்னு சொன்னால் நானுமே ஒரு செயின் கொண்டு போனேன். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிராம் இருக்கும். அதை வந்து கேட்டாங்க, இந்த செயின் யாரோடது என்ன மாதிரி அப்படின்னு. நான் சொன்னேன் இது என்னோட செயின் தான் அப்படின்னு சொன்னோன்னே போட்டுக்க சொல்லிட்டாங்க. ஸோ போட்டுக்கிட்டு போனால் பிரச்சனை இல்லை. அதே நேரம் வந்துட்டு அந்த செயின் வந்து ஏதாவது ஒரு தங்கங்கள் நீங்கள் கொண்டு போகிறப்ப ஒரு லிமிட் ஒன்று இருக்குது. அது எவ்வளோ லிமிட்டுங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. அது தெரிஞ்சால் நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்குமே வந்து உங்களுக்கு வந்து அவங்க வரி கட்ட வேண்டி நீங்கள் வரும் அதிகப்படியான தங்கம் கொண்டு போனால். அதே நேரம் அந்த பதினாறு கிராமை நான் கொண்டு போனப்பே சொன்னாங்க என்னன்னா, நீங்கள் வந்து இதை போட்டுக்காம அதாவது கழுத்தில் இல்லைன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் வரி அடிப்போம், வரி செலுத்த வேண்டி வரும் நீங்கள் அப்படின்னோடனே நான் உடனே போட்டுக்கிட்டேன். அவங்க நல்லா இப்போ ஏர்போர்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா விமான நிலையத்தில் நல்லா நல்லா அருமையாக பேசுகிறாங்க, நல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இப்போ அரசாங்கம் மாறி இருக்குது, எல்லாரையுமே வந்து நல்லா கவனிக்கிறாங்க. மற்றபடிக்கு ஐம்பத்தஞ்சு inch TV வரைக்கும் கொண்டு போகலாம். கட்டாயமாக நீங்கள் வந்து பில்லு, ரிசிப்ட்டு, இன்வாய்ஸு ஏதாவது ஒன்று நீங்கள் கொண்டு போகிறது நல்ல விஷயம். ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.